அன்பு சகோதரர் ராம்பிரகாஷ் படுகொலைக்கு காரணமானவர்களை கைது பண்ண வேண்டும் என்று இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள், நம்ம சமுதாய தலைவர்களும் மக்களும் கூடியிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சமூக நல்லிணக்க மருத்துவர் டாக்டர் சேதுராமன் அவர்கள் தலைமையில் இயங்குகின்ற அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதை நம்ம எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம மக்கள் இங்க பாதிக்கப்படுறப்ப, நம்ம மக்கள் மீது பொய் வழக்கு போட்டப்ப சமூக நல்லிணக்க மருத்துவர் டாக்டர் சேதுராமன் அவர்கள் தலைமையில் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கிருந்து திரண்டு நம்ம மேலூர்ல இருந்து நடப்பயணமா போய்
நமது மக்களுக்காக கரம் கொடுக்க வந்திருக்கும் தூத்துக்குடி சிங்கம், நெல்லை சிங்கம் அண்ணன் இசக்கிராஜா அவர்களை வருக வருக அழைக்கிறோம். அதே போல சுதந்திர போராட்ட வீரர் வஉசிக்காக அன்று கரம் கொடுத்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அதே போல இன்று கரம் கொடுக்க வந்திருக்கும் பிள்ளமார் சங்க தலைவர், இளைஞரணி தலைவர் பந்தல் ராஜா அவர்களையும் வருக வருக என மேலூர் பகுதி சார்பாகவும் ஆர்ப்பாட்ட குழு சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
பாதிக்கப்பட்ட நம்ம பொய் வழக்கு போட்ட நம்ம மக்களுக்காக சமூக நல்லிணக்க மருத்துவர் டாக்டர் சேதுராமன் அவர்கள் தலைமையில ஏறத்தாழ மேலூர்ல இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் நடைபயணமா நம்ம எல்லா தலைவர்களும் கலந்து கொண்ட ஒரு மாபெரும் வந்து நிகழ்ச்சி நடந்தது. இங்க இருந்து நடந்து போய் நம்ம வந்து கலைஞர்கிட்ட மனு கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட போராட்டங்கள்ல நம்ம வந்து கலந்துருக்கிறோம். இப்ப என்ன ஒண்ணு கஷ்டமா இருக்குன்னா, நாம போராட்டம் பண்ணி தான் வந்து சிலதை பெற மாதிரி இருக்குது. ஆனா இதே வந்து தாழ்த்தப்பட்ட பட்டியலிருந்து சேர்ந்தவங்க யாராவது பாதிக்கப்பட்டா நடந்தா, படுகொலை நடந்தா, படுகொலை என்பது யாரும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது. இருந்தா உடனே நிவாரணம் கொடுத்துறாங்க. உடனே நம்ம மக்களை வந்து கைது பண்ணி கால கையை உடைச்சு போடுறாங்க. ஆனா இப்ப இந்த படுகொலை நடந்து இப்ப கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சு. 15 பேர் மேல கேஸ் கொடுத்துருக்கு. எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க? வெறும் 5 பேரை மட்டும். அந்த 10 பேர் தலைமறைவா இருந்தா கூட பரவாயில்ல, கேட்டா சார் நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம், நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லலாம் காவல்துறை. ஆனா இங்கெல்லாம் நடமாடுறாங்களா? நடமாடுறாங்க, பைக்ல போறாங்க வர்றாங்க. இதெல்லாம் வீடியோ எடுத்து காவல்துறையிட்ட கொடுத்து இந்த மாதிரி இவங்க எல்லாம் நடமாடுறாங்க, இங்க எங்க நிக்கிறாங்க பாறாங்கன்னு சொல்லி கொடுத்தாலும் கைது பண்ண மாட்டாங்க. அப்ப ஏன்? இதுக்கெல்லாம் அரசு தான் காரணம். அது மட்டும் இல்ல, நெல்லையில வந்து நாமெல்லாம் தெய்வமா வணங்குற பசும்பொன்னையாவையும் நேதாஜியும் தரக்குறைவா பேசின செந்தில் மன்னரை அரெஸ்ட் பண்ண சொல்லி நெல்லை மற்றும் மதுரை எல்லா இடங்களையும் ஆர்ப்பாட்டம் பண்ணி அரெஸ்ட் பண்ண சொன்னோம். ஆனா அரெஸ்ட் பண்றதுக்கு இல்லை. ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து அவர்களுக்கு தான் பாதுகாப்பா இருக்கு. ஆனா நமக்கு பாதுகாப்பே இல்லை. நாமெல்லாம் கூடி கலைகிற கூட்டம் நினைச்சுக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, அப்படியே கலைஞ்சு போறாங்க அப்படி நினைக்க வேணாம். இந்த அரசுக்கு நான் சொல்றேன், அதாவது கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு 10 லட்சம், கூட்டத்துல இறந்தவங்களுக்கு அன்னைக்கு பாருங்க விஜய் கூட்டத்துல இறந்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. இந்த பட்டியலினத்தை சேர்ந்த அடித்து படுகொலை செய்யப்பட்ட நம்ம மக்களுக்கு 10 லட்சம் கொடுக்கறதுக்கு ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஓர வஞ்சனை பண்றாங்க, ஓர வஞ்சனை பண்றாங்க. நாமெல்லாம் இப்படியே கூட்டம் போடுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா இது வந்து இது கடைசியா இருக்கணும். இனிமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா இப்படி கூட்டம் மட்டும் நம்ம போடக்கூடாது, ரோட்டை மறிச்சிடணும். இப்ப நம்ம எல்லாம் போய் மறிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இப்ப திருச்சி ரோட்டை மறிக்கிறது, சென்னை ரோட்டை மறிக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா இனிமே இந்த மாதிரி நடந்தா நாங்க வந்து இந்த மாதிரி கூட்டம் எல்லாம் போட மாட்டோம், ஆர்ப்பாட்டம் மட்டும் பண்ணிட்டு போட மாட்டோம், மாபெரும் புரட்சி பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.